ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தமிழ்நாட்டு சமையலின் அன்பான வணக்கங்கள். என்னடா குலோப்ஜான் வச்சுருக்காங்களே, செஞ்சுருக்காங்களே அப்படின்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து அதாவது 23ஆம் தேதி திங்கக்கிழமை என்னுடைய பெரிய பொண்ணுக்கு Birthday. அவங்க வந்து ஊரில் இருந்தாலும் அவங்களுடைய Birthday யை நான் சிறப்பாக பண்ணணும் அப்படின்காண்டி தான் இந்த எம்டிஆர் குலோப்ஜான் பாக்கெட் வந்து வாங்கியிருந்தேன். இது 200 கிராம் உள்ளது. இந்த 200 கிராம் எம்டிஆர் குலோப்ஜாமுக்கு 1 கிலோ சீனி போட்டால் போதுமானதாக இருக்கும். நான் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டேன். முதல்ல வந்து அந்த மாவு வந்து நம்ம வந்து பால் காய்ச்சின பால் ஆற வச்சு அதை ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கிட்டேன். பிணைஞ்சி ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடிடுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தொட்டு பார்த்தாலே அந்த குலோப்ஜானுடைய மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அடுத்து நம்ம உருட்ட ஆரம்பிக்க வேண்டியதான். கையில் வந்து நெய் இல்லது எண்ணெயை தடவிட்டு அதுக்கப்புறம் நம்ம குட்டி குட்டி குலோப்ஜான் உருண்டை வந்து உருட்டி தனியாக வச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம எடுத்துக்கொண்ட ஜீனி பாகை வந்து தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஊற்றி நல்லா கரைச்சிருவோம். ஒரு எண்ணெய் பதம் மாதிரி வரணும். கொதிச்சனிமே அமர்த்திட்டிங்கன்னா நல்லது. இப்போ நம்மளுடைய குலோப்ஜான் மாவு நல்லா உருண்டையாக வெடிப்பு இல்லாமல் நம்ம உருட்டிக்கிடுவோம். குலோப்ஜான் பாகில் வந்து கலர் சேர்த்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் ஏலக்காய் போட்டு கொதிக்க வச்சுக்கிடுவோம். அப்புறம் ஒவ்வொரு உருண்டையாக வந்து நான் வந்து போட்டு போட்டு எடுக்கிறேன். பெரட்டி பெரட்டி விட்றப்ப ஒன்று சொன்னாப்புல வெந்துடும் உருண்டெல்லாம். அதுக்கப்புறம் இது வந்து எதுக்குன்னு சொல்கிறேன்னா சாஃப்டாக இருக்கிறதுக்கு தான் வந்து இந்த மாதிரி பால் ஊற்றி படையணும். சீனி பாகு சூடாக இருக்கும் மேலே எல்லா உருண்டையும் நீங்கள் போட்டுருங்க. இந்த உருண்டைகளெல்லாம் நம்ம போட்டு ஊற வச்சிட்டோன்னா மறுநாள் வந்து நல்லா சாஃப்டான குலோப்ஜான் வந்து நமக்கு கிடச்சிரும். குலோப்ஜான் நல்லா சாஃப்டாக இருக்கணும்னா இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பொண்ணுக்கு வாழ்த்துலாம் சொல்லிட்டு குலோப்ஜானையும் சாப்பிட்டு அப்பா நாங்கள் வந்து ஹாப்பியாக இருந்தோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.